Hi, good morning. So என்னன்னு பார்க்குறீங்களா? அவ்வளோ ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் வெரைட்டிங்க, பூவாடல். பா பார்க்குறதுக்கே அவ்வளோ இதாக இருக்குது. என் கேமரா ஃபோன் அந்தளவுக்கு கேப்சர் ஆகுதான்னு எனக்கு தெரியல. பட் டேரெக்டாக பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகு. இந்த plant இப்போ ஃப்ளாரிங் plant இருக்கு இல்லையா, இதுவே வந்து சேலுக்கு இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வேணால் புக் பண்ணிக்கலாம். டியூபரோடனா ஒரு ரேட் வருங்க, வித்தவுட் டியூபர்னால் ஒரு ரேட் வரும். ஸோ உங்களுக்கு எப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து பர்பிள் டைமண்ட்ங்க. நேற்று ரொம்ப அழகாக இருந்தாங்க, இன்றைக்கி செகண்ட் டே. பா அதுவுமே அழகு தான். அது டபுள் ட்ரிபிள் ஷேட்னே சொல்லலாம். ஒயிட் மிக்சட், அப்புறம் பர்பிள், அப்புறம் வந்துட்டு எல்லோ அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாமே மிக்சடாக இருக்குது. இதோட டியூபர் வந்து இப்போது அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டுமே இப்போ இந்த பூ பூத்திருக்க plant அவைலபிள் தாங்க. ஸோ வேணுங்கிறவங்க இதுவுமே புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகு. இதோட போலன்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு, ஜூம் பண்ணி எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, பட் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகுங்க. இவங்க எல்லாமே வந்து ட்ராபிக்கல் வெரைட்டி. ஸோ உங்களுக்கு ரெகுலராக ப்ளூம் இருந்துக்கிட்டே இருக்கும், பூத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட வெரைட்டி தான். நீங்கள் கண்டெய்னர் என்ன மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து பூவோட சைஸ் டிஃபர் ஆகும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஹசாபந்தன்னு சொல்லுவோம். ஸோ இதுவுமே ரொம்ப அழகான வெரைட்டி. இன்றைக்கி செகண்ட் டே, அதனால் ஃபுல்லாக ஓப்பன் ஆகிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நேற்று வந்து ஃபர்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். செகண்ட் டே கொஞ்சம் வந்துட்டு ஃபுல்லாக விரிஞ்சதுனால கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் இதுவுமே ஒரு அழகான கலர். நடுவில் ஏதோ லைட்டு போட்ட மாதிரி அப்படியே ஷைனிங்காக அப்படியே இருப்பாங்க. இந்த பிளான்ட்டுமே அவைலபிள் தான். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் whatsappில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து பட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் உள்ளுக்கிட்டேருந்து. ஸோ சூப்பரான வெரைட்டிஸ் இது மூணுமே. வேணுங்கிறவங்க whatsappில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் இதெல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான வெரைட்டின்றதை நான் இப்பயே சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப ரேட்டு கம்மியாக நூறுரூவா இரநூறுவாய்க்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு இது கிடைக்காதுங்க. அந்த ரேட்லாம் இது வராது. அப்புறம் நம்மக்கிட்ட எப்பவும் போல் டேபிள் ரோசஸ் அவைலபிளாக இருக்குது. நான் இன்றைக்கி பூத்திருக்க பூவை மட்டும்தான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். பட் நம்மக்கிட்ட ஒரு செவன்ட்டி வெரைட்டிஸ் கிட்ட இருக்குது. ஸோ அதுவுமே வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். Okay, bye.